அங்க மகளிர் அணி நிகழ்ச்சிகள்ல அங்க கலந்துக்கிறேன்.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல பல கோரிக்கைகள் சொன்னீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரீசன்ட் டைம்ல
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
மகளிர் அணி நிகழ்ச்சிகள்ல அங்க கலந்துக்கிறேன்.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல பல கோரிக்கைகள் சொன்னீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரீசன்ட் டைம்ல வந்து நிதியமைச்சர் வந்தபோது
ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் எப்படி இதை எதிர்க்கிறாரு அப்படின்னு கேட்கிறார்.
கரெக்ட் தான். நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் அமைப்புகளிடம் கருத்து கேட்டு அதற்கென்று அமைக்கப்பட்ட குழு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கு. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை வந்து ஒரு அரசியல் கட்சி யோசிக்கணும். வெறுமனே வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக எதிர்க்க கூடாது. அதனால திரு விஜய் அவர்கள் அப்படி சொல்றாருன்னா அவர் மாதிரி இன்னும் நிறைய கட்சிகள் சொல்றாங்க. இன்றைக்கு மத்திய அரசு அதை வந்து எப்படி மக்களிடம் தெளிவாக கூறுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அதை திரு விஜய் அவர்களும் அதை திறந்த மனசோட பரிசீலிக்கணும். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா திருப்பி திருப்பி அவர் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அவர் தனியா ஒரு டீம் வச்சிருக்காங்கிறாரு, அவங்க அறிக்கை கொடுக்குறாங்கிறாங்க, அதையெல்லாம் அவங்க ஸ்டடி பண்ணணும்.
மேடம், பிராமணர்களை வந்துட்டு மேடம்
அப்படியாவது முதல்வர் வருகைக்காக கோயம்புத்தூருக்கு ரோடு போட்டா நல்லதுதாங்க. நானும் எத்தனையோ தடவை கேட்டேன், அசம்பிளியில பேசிட்டேன். கேட்டா உங்களுக்கு தான் அதிகமா நிதி கொடுக்குறாங்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல ரோடுங்க இன்னும் சரியாக மாட்டேங்குது. முதலமைச்சர் வருகைக்காக கோயம்புத்தூர்ல ரோடு போடுறாங்க அப்படின்னு சொன்னா அடிக்கடி முதல்வர் வர வேண்டும் அப்படின்னு நான் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா என்னோட கோயம்புத்தூர் மக்கள் நல்ல ரோடுல போனா சரி. 200 கோடி தான் கொடுத்தங்கிறாங்களேப்பா. எப்ப கேட்டாலும் 200 கோடி கொடுத்தங்கிறாங்க. அந்த 200 கோடிக்கு அவர்கள் கணக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னோட தெற்கு தொகுதியில எத்தனை போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
மேடம், பிராமணர்கள் மேல அந்த தவறா பேசினாலும் PCR act போடணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடந்துருக்கு. எப்படி?
அதாவது இந்த சமுதாயத்துல ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களை பற்றி விமர்சனம் வரும்போது அவர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மேல ஒரு விஷயத்தை வச்சோம் அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பதற்கு என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் பிராமண சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அது இன்று நேற்றல்ல, திராவிடர் கழகம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி காலம் வரை பிராமணர்களோட மொழியை வந்து கேவலப்படுத்துறது, பிராமண சமுதாயத்தை பத்தி அவதூறு பரப்புறது. அதனால் அந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டி இருக்கு. அவர்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை.
ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. ஆனா அரசாங்கத்தோட நிகழ்ச்சியில கட்சி சின்னங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு மரபு ரீதியா சரியானது அல்ல. அது வந்து அவர் வந்து இந்த விமர்சனங்களை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு.